ம்.
ம்.
ஏன் பேய் எப்படி தோட்டத்துல பால் வருது?
அது எப்படி வந்துற பால் வருது?
அப்படியே போட்டனா நான் கேட்டது என்கிட்ட திருப்பி கேளு. ஏன் திமுங்களா எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
இந்த சம்பவத்தை நான் கேட்கும்போது எப்படி எப்படா அப்படிங்கிற மாதிரி நிறைய எப்படிஸ் தான் என் மனசுல ஓடுச்சு.
எது?
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் குப்பையை நம்ம போடுவோம், போகிற இடத்துல தான் குப்பையை போடுவோம். பட் வந்து ஒரு குப்பை தொட்டி கிராஸ் பண்ணாலே மூக்கெல்லாம் பொத்திப்போம். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ குப்பைக்கு நடுவில் ஒரு 10 வருஷமாக இரண்டே இரண்டு பேர் வந்து வாழ்ந்திருக்காங்க. How it is possible அப்படின்ற தகவலை இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க உள்ள போகலாம். ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome மக்களே. நான் உங்கள் கீர்த்திகா தான் பேசிட்டு இருக்கேன். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore ராம்நகர் பகுதியில் ஒரு அடுக்குமாடி, தனியார் அடுக்குமாடி குடியிருப்புல Rukumani, அவங்களுக்கு வயது வந்து 75 கிட்ட இருக்கும். அவங்களும் அவங்களோட மகளான Divya, இவங்க 2 பேரும் தான் அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. தனியாக வாழ்றதுல ஒரு பெரிய அதிசயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, 10 வருஷமா வீட்டை விட்டு வெளியே வராம அவங்க 2 பேருமே வீட்டுக்குள்ளேயே வாழ்ந்திருக்காங்க. பக்கத்து வீட்டில் கூட பேசினது இல்லை அப்படின்றது தான் குறிப்பிடத்தகுந்த விஷயம். சரி, 10 வருஷமா வீட்டை விட்டு வெளில வரல, சாப்பாடு, தண்ணி, இந்த அத்தியாவசியமான விஷயங்கள்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும். ஏன்னா எனக்கு வந்துச்சு. ஸோ அப்படி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 10 வருஷத்துல எதுக்காகவும் வெளியே வரல. சில ரூம்ஸ்ல லைட் கிடையாது. சில ரூம்ஸ்ல எப்படி இருக்கு அப்படின்னா வந்து மின்கசிவு காரணமா வந்து தீலாம் பற்றி இருந்தும் அவங்க வெளியே வந்து இதை பத்தி பேசவும் இல்லை. 10 வருஷமா கிட்டத்தட்ட 2 டன் குப்பைகளுக்கு நடுவுல வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த 10 வருஷமா வெளியே வராத இந்த 2 பெண்களை எப்படி வெளியே தெரிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கம் பக்கத்தினர் தான் வந்து ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டிஸ்க்கு இதை பற்றின தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வீடு பூட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி, யாரும் வரல 10 வருஷமா அப்படிங்கிற மாதிரியும். அப்படி அந்த ஆக்டிவிட்டிஸ் போய் அங்கே இருக்க அந்த 2 பெண்களும் விசாரிச்சு அதை வீடியோவாக எடுத்து தான் அதிகாரிகளுக்கு காட்டியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தான் அங்கே வந்து கார்பரேஷன் ஊழியர்கள் போயிட்டு அங்கேருந்து குப்பையெல்லாம் வந்து அகற்றும் பணிகள் ஈடுபட்டிருக்காங்க. அந்த 2 பேருக்கும் வந்து மனநல சிகிச்சையும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அக்கம் பக்கத்தினரோட கோரிக்கையாகவும் இருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை டன் குப்பைகளுக்கு நடுவில் அவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டன் குப்பைகள். ஸோ இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே அந்த 2 டன் குப்பைகளோட காட்சியை தான் நீங்கள் பார்க்கவும் போறீங்க.
இதுக்கு நடுவில் எப்படி அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்றது ஒரு பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது. இதான் இன்னைக்கு தகவல். ஸோ நானாக இருந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்ந்திருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து சுவாசிக்க முடியாமல் போயிருந்திருக்கும். ஸோ இத்தனை குப்பைக்கு நடுவில் வாழ்ந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. மேபி வந்து உண்மையிலே மனநல ஆலோசனை கொடுப்பாங்களோ என்னமோ அப்படிங்கிறது தான். ஸோ இது பற்றின தகவலும் இன்னும் நிறைய தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கீர்த்திகா. பபாய்.